Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் மே பதினெட்டை முடித்துவிட்டு அப்படியே நேராக கிளம்பி திருச்சி சரவணன் அவர்களோட திருமணத்துக்கு போன இப்போ அந்த ஃபோட்டோ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மே பதினெட்டு பயங்கர வெற்றிகரமாக அமைஞ்சது அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி உறவுகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நேற்று மே பதினெட்டு முடிஞ்சுது. மே பத்தொன்பது கிளம்பி காலையிலேயே போய் அந்த மேடை எடுக்கிறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கொஞ்சம் கூட அந்த கொடிசியா மைதானத்தில் குப்பை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற குப்பைகளை அகற்ற வேலைகளை வந்து எல்லா மகளிர்களும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அங்கங்கே ஆண்களும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இதை வந்து தமிழ்நாட்டுக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணது நாம் தமிழர் கட்சி தான். ஒரு ஒரு நீங்க வந்து ஒரு கூட்டம் நடத்துனீங்கன்னா அந்த கூட்டம் நடத்தின தடமே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி இங்க கூட்டம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேட்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து சீமானவர்கள் தம்பிகள் வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆங்காங்கே இருக்கிற குப்பைகளை அகற்றிருக்காங்க. அவ்வளவு மழை பெஞ்சிருக்கு, அவ்வளவு வெயில் அடிச்சிருக்கு, அதெல்லாம் தாண்டி அங்க ஒரு குப்பை கூட கிடையாது. உண்மையாவே அங்க மேடையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்க கூட்டம் நடந்துச்சா அப்படின்ற கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்து எம்டியா இருக்கும் அந்த ஸ்டேஜ் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்க, சீமான் அவர்கள் திருச்சி சரவணன் அவர்களோட திருமணத்தை அட்டன் பண்ணியிருக்காரு அப்படின்றது மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. திருமண வாழ்த்துக்கள் திருச்சி சரவணன் அவர்களுக்கும் தெரிவிச்சுக்கிறோம். மிக முக்கியமான ஒரு போராளி, நாம் தமிழர் கட்சியோட மிக முக்கியமான ஒரு நபர் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எல்லாருமே நாம் தமிழர் கட்சியில எல்லாருமே ஒன்றா வளர்ந்து எல்லாரும் ஒன்றா இருக்கிறது வந்து தமிழ் தேசிய உறவுகளாக குடும்பமாக இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.